தெரிந்து கொள்ளுங்கள். இது ஏறத்தாழ பதினைந்து வருட ஆண்டு காலமாக ஒன்றாக பயணித்து வருகின்ற கூட்டணி. இந்த கூட்டணியிலே சேரத்தான் விழைகிறாரே தவிர இந்த கூட்டணியிலே விட்டு வெளியே சென்று பலனடையலாம் என்று யாரும் இதுவரை இருபது ஆண்டு காலமாக நடைபெற்றுகிற இந்த கூட்டணியை நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி என்னுடைய பேச்சை நான் முடிக்கின்றேன். அண்ணன் வெங்கட் அவர்கள் என்னுடைய உறவை பற்றி சொன்னார்கள். நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மகாபாரதத்திலே யாருக்கும் யாருக்கும் சண்டை, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் தான் சண்டை. இந்த பாண்டவர் அமெரிக்காவை சேர்ந்து, கௌரவர்கள் சீன நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல. இருவரும் வேற்று கிரக கிரகத்தினர் அல்ல, வேறு ஜாதியிலே பிறந்தவர்கள் அல்ல, வேறு மதத்திலே பிறந்தவர்கள் அல்ல. அனைவரும் ஒரு தாய் மக்களாக பிறந்து வளர்ந்தவர்கள் தான் இந்த பாண்டவர்களும் கௌரவர்களும். ஆனால் இறுதியிலே என்ன ஆயிற்று? ஒருவரை ஒருவர் போரில் களத்திலே சந்தித்துக் கொண்டார்கள். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடந்த போராட்ட போரினால் இறுதியிலே தர்மம் தான் வென்றது. அதுதான் பாண்டவர்களுடைய வியூகம். இது பாண்டவருடைய களம், இது பாண்டவர்களுடைய அணி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பத்திற்கும் சூழ்நிலைக்கும் மாறி மாறி கூட்டணி அமைக்கும் பொழுது நெறிமுறைகளையும் கொள்கைகளையும் அவன் தவற விடுவது இயல்புதான். இதை மனிதர்களாக நாம் மன்னித்து விடலாம். ஆனால் ஒரு இந்திய குடிமகனாக தேர்தல் காலத்திலே நாம் எப்படி மன்னித்து அருள்வது? வாய்ப்பு ஒரு முறைதான், ஐந்து ஆண்டுகளுக்கு முறை கிடைக்கிறது. நீங்கள் தனியாக கூட நின்றிருக்கலாம். ஆனால் இந்த மோடியோடு கூட்டணி வைக்கும் பொழுது உங்களை பற்றி நாங்கள் என்ன சொல்லுவது? வேறு வழியே இல்லை என்று சொன்னால்தான் எதிரே நிற்பவர் மாமனாக இருந்தாலும் மச்சானாக இருந்தாலும் குறி தவறாமல் சுடு என்று அர்ஜுனனை பார்த்து சொன்னவர் யார்? எனக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், நான் செய்கிறேன். ஏனென்றால் எனக்கு கொள்கைதான் முக்கியம். எனவே இதே இந்த மாவட்டத்திலே மிகப்பெரிய போராட்டம் நெய்வேலியிலே நடந்தது. நாம் அனைவரும் தெரிந்ததுதான். விவசாய நிலத்தை ஆட்கொள்கிறார்கள், ஆர்ஜிதம் பண்ணி செய்கிறார்கள், எனவே நாங்கள் போராட்டம் பண்ணுகிறோம் என்று உள்ளம் எண்ணம் என்னவோ நல்லதுதான், அதிலே யாரும் குறை சொல்லவில்லை. அந்த நெய்வேலி யாருடையது? தணிகாச்சலம் செட்டியார் தான், இல்ல மங்கிலால் சங்கிலால் சேட்டுதான்? ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நெய்வேலி சுரங்கம், நெய்வேலி லிக்னைட். ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்த